Thirukkural அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல்வகை.
பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு செய்வர் சிறப்பு. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். பொருள் என்னும் பொய்யா விளக்கும் இருளறுக்கும் எண்ணியதேயத்து சென்றே. அரணீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் வந்த பொருள். பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். ஒரு பொருளும் முள்கு பொருளும் தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள் வேந்தன் பொருள். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். அருள் என்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வ செவிலியால் உண்டே. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை செய்வான் வினை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகுதனிற் கூறியதில். ஒன்பொருள் காண்ப இயற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு இரண்டும் ஒருங்கு. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள்.
குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்து உள்ள பணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் உள்ளவர்களை புகழ்ந்து போற்றுவதும் இல்லாதவர்களை இகழ்ந்து தூற்றுவதும் தான் இந்த உலக நடப்பாக உள்ளது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணியதேயத்து சென்று. பொருள் என்னும் அணையா விளக்கு மட்டும் கையில் இருந்துவிட்டால் நினைத்த இடத்துக்கு சென்று இருளென்னும் துன்பத்தை துரத்திவிட முடிகிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீய வழியை மேற்கொண்டு திரட்டப்படாத செல்வம்தான் ஒருவருக்கு அறநெறியை எடுத்துக்காட்டி அவருக்கு இன்பத்தையும் தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கும் புல்லார் புரளவிடல். பெரும் செல்வமாக இருப்பினும் அது அருள் நெறியிலோ அன்பு வழியிலோ வாராத போது அதனை புறக்கணித்து விட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒரு பொருளும் உள்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரிய பொருளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித்தாயால் வளரக்கூடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை.
தன் கைப்பொருளை கொண்டு ஒரு தொழில் செய்வது என்பது யானைகள் ஒன்றோடொன்று போரிடும் போது இடையில் சிக்கிக் கொள்ளாமல் அந்த போரை ஒரு குன்றின் மீது நின்று காண்பதைப் போன்று இலகுவானது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகுதனிற் கூறியதில். பகைவரின் செருக்கை அழிக்கும் தகுதியான கருவி பொருளைத் தவிர வேறொன்றும் இல்லாததால் அதனை சேமிக்க வேண்டியுள்ளது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபது. ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. அறம், பொருள், இன்பம் எனும் மூன்றினுள் பொருந்தும் வழியில் பொருளை மிகுதியாக ஈட்டியவர்களுக்கு ஏனைய இரண்டும் ஒன்றாகவே எளிதில் வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.